வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் மார்ச் மாதத்துக்கும் மாசி மாதத்துக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா 10-16 நாள் டிஃப்ரெண்ட்டுங்கிறதுனால இந்த 14 நாளுக்குள்ளே தான் கிரகங்களோட சஞ்சாரம் இருக்குங்கிறதுனால நான் சொல்லக்கூடிய பலன் மார்ச் மாதத்துக்கும் மாசி மாதம் பலன் பார்க்குறவங்களும் கண்டிப்பாக பொருந்தும். 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் விருச்சிக ராசிக்குண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாறு போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறது தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாதராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த ANS 24/7 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் விருச்சக ராசிக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்கலாம். விருச்சக ராசிக்கு விசாகம் 4ஆம் பாதம், அனுசயம், கேட்டயம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனை சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல, நல்லா கவனமாக கேட்டுங்க, உங்களுடைய ராசியிலேருந்து 3ஆம் இடத்துல உங்களுடைய ராசியாதிபதி 3ஆம் இடங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா காரிய வீரிய வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல செவ்வாயும் சஞ்சரிக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசியிலேருந்து 11ஆம் இடத்துல கேதும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதம் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனபலம் அதிகமாக உண்டாம் சார். யாராக இருந்தாலும் ஒரு கை பார்த்துருவேன், தெரியுமில்ல நானே எப்படிப்பட்ட ஆளு தெரியுமில்ல அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு தம்பட்டம் அடித்து கொள்ளக்கூடிய ஒரு மனதைரியம் எக்கச்சக்கமாக வரக்கூடிய வாய்ப்பு நிறையவே உண்டு. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல வருகிறார். சூரியன் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்கள் இந்த 4ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இப்போ உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு சனி பயிற்சி நடந்துச்சு இல்லையா கடந்த மாதங்களில், அப்போ சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு என்ன மாதிரியான சனி யோகத்தை உங்களுக்கு தந்திருக்காருன்னா, அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறதுனாலே பல பேருக்கு சனினாலே ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த முறை நீங்கள் வந்து இந்த விருச்சகராசி நேயர்கள் அதிகமாக பயப்பட வேண்டியதே இல்லை. நிறைய இடங்களில் நீங்கள் பலன் கேட்டிருக்கலாம், பேப்பரில் இல்லை டிவியில் யூடியூப்லலாம் பல விஷயங்களில் நீங்கள் வந்து விருச்சகராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பலன் கேட்டிருக்கலாம். சில பேருக்கு ஒரு நெருடலாக இருக்கும், பயமாலாம் இருந்திருக்கும். அர்த்தாஷ்டம சனி இருக்க போது என்ன மாதிரியான விஷயத்த பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிற பயம் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் தேவையே இல்லை உங்களுக்கு. நல்லா ஒன்று கேட்டுங்க. ஏன்னா இந்த முறை இப்போ சனி பகவான் போயிருக்கக்கூடிய இடம் கும்பத்துக்கு போயிருக்கிறார். கடந்த ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி இருந்துகிட்டு இருந்தார் விருச்சக ராசிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போயிருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகிருக்கிறது. அதனால வந்து அவர் போய் அங்கே அமர்ந்திருக்கார் இல்லையா, கும்பங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சனி பகவானுக்கு வந்து மூல திரிகோண வீடு. அதாவது அசுபகரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது சுபத்தன்மையிலிருந்து மங்களச்சனியாக அமர்ந்திருக்கிறார். அதனால கும்பச்சனி குடங்குடமாய் கொடுப்போங்கிறது பழமொழியே. மற்ற வீட்டுக்கெல்லாம் சனி போகும்போது அவருடைய அசுபத்தன்மை வெளிப்படும். ஆனால் கும்பத்துக்குள்ளே அவர் நுழையும் போது சுபகாரியங்களை நிறைய பண்ண வைக்கிறது. அதாவது எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்துச்சோ அந்த விருச்சகராசி நேயர்களுக்கு நல்லா கேட்டுங்க, எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்துச்சோ அதெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுவார். எதெல்லாம் நீங்கள் பாசிட்டிவாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, நல்லா தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அதில் இருக்கக்கூடிய ஓட்ட உடசல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியப்படுத்தி உங்களுக்கு வந்து பராமரிப்பு. பொதுவாக உங்களுடைய உடம்புல ஏதாவது சிறு சிறு பல்லு சம்மந்தமான பிரச்சனை நீண்ட நாட்களாக இருந்திருக்கும், கண்ணில் பிரச்சனை இருந்திருக்கும், தலை சம்மந்தத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், முதுவலி ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதை வந்து நீங்கள் அலட்சியப்படுத்திக்கிட்டே வந்துருப்பீங்க. இப்போ என்ன பண்ணுவார், அந்த விஷயங்களெல்லாம் வெளியே கொண்டு வந்து அதுக்கு மருத்துவ சிகிச்சையெல்லாம் பண்ண வைப்பார். அதனால பெரும்பாலும் பேர் என்ன நினைப்பாங்க, இந்த அர்த்தாஷ்டம சனியாக தான் நம்மளை போட்டு வாட்டுதுன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்து அதுக்கு மருத்துவ சிகிச்சை பண்ணி வச்சு உங்களை ஒரு முழு மனிதனாகக்கூடிய விஷயத்தை தான் சனி பண்ணுவார். அது இந்த முறையில் நடந்த சனி பயிற்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு மங்கள சனியாக வந்து கும்பத்தில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் விருச்சிகராசி வேண்டி அவங்க வந்து பயப்பட வேண்டியதில்லை, கவனமாக இருந்துங்க. இன்னொரு சேர்ந்து சொல்கிறேன், இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலயே அதே சூரியன் சனி சஞ்சரிக்கிறதுனால இந்த மாதத்துக்கு நான் சொல்லக்கூடிய பலனு வீண் அலைச்சல் அதிகமாக இருக்கும் சார். ஆரோக்கியத்தில் சில சில பாதிப்புகள் இருக்கும். எப்பொழுதுமே வேலை வேலைன்னு இல்லாமல் இந்த மாதம் மார்ச் மாதம் வந்து விருச்சிகராசி நேயர்கள் நீங்கள் வந்து எப்பொழுதுமே வேலை வேலைன்னு இல்லாமல் குடும்பம் குடும்பம்னு இல்லாமல் உங்கள் உடம்பை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிட்டா தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியும், கணவரை பார்த்துக்க முடியும், மனைவியை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை பார்த்துக்க முடியுங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருந்து உங்களுக்குன்னு ஏதாவது உடலில் சம்மந்தமான பிரச்சனை இருந்துச்சுன்னா அலட்சியம் காட்டாமல் உடனே போய் மருத்துவரை பார்க்குறது நல்லது. அதே சமயத்தில் உணவு பதார்த்தங்களை கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துங்க. அதுவும் ரத்த கொதிப்பு உள்ளவங்க, சுகர் உள்ளவங்களாம் கொஞ்சம் உணவு பதார்த்தங்களை கண்ட்ரோலாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகாலையில் எழுந்திரிச்சு வாக்கிங் போகிறது, யோகா பண்ணுற விஷயங்கள்லாம் ஏற்படுத்திங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிறதை அனுபவிக்கிறதுக்கு சில இடையூறுகளாக உங்களுக்கு ஏற்படும். எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு இடையூறுகளாக ஏதாவது மறைமுக குறுக்கீடுகளாக ஏற்படும். எல்லாத்தையும் நீங்கள் தவிடுபடி ஆகக்கூடிய ஒரு மனநிலை கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக சில நெருக்கடியை நீங்கள் சந்தித்தாலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்தாலும் நெருங்கியவர்கள்ட்ட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கள்ட்ட உதவி கிடைச்சி அந்த நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். தொழில் வியாபாரத்தில் சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே நீங்கள் போட்ட முதலீட கண்டிப்பாக எடுக்க முடியும். நீங்கள் மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது, நீங்கள் வியாபாரத்திலேயோ தொழிலோ ஏதாவது முதலீடு பண்ணணும்னு முடிவு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தொகையை போடுறதுக்கு முன்னாடி அந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி போட்ட முதல்ல நம்ம எடுத்த முடியுமா, இப்போ நம்மளுக்கு எப்படியான வியாபாரம் போகுதுங்கிறத கொஞ்சம் பெரிய அது வியாபாரம் சம்மந்தமாக இருக்கக்கூடிய பெரிய ஆளுங்கள்கிட்ட கேட்டுட்டு, வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஆளுங்கள்ட்டலாம் கேட்டுட்டு முடிவு பண்ணிங்கன்னா கொஞ்சம் சறுக்கிறது கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு நிறையவே உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கூட்டாளிகள் மூலமாக, நட்பு வட்டாரம் மூலமாக நிறையா உங்களுக்கு அவங்க மூலமாக நிறைய ஆதாயங்களை நீங்கள் பெற போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்குது, நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம். உங்களுக்கு வேலை பளு அதிகப்படியாக இருந்தாலும் உங்களை வந்து மேனேஜரு, சூப்பர்வைசரு, அவங்க ஓனர் உங்களை கூப்பிட்டு பாராட்டும் போது, ஒரு 4 பேருக்கு முன்னாடி, ஒரு 10 பேருக்கு முன்னாடி உங்களை கூப்பிட்டு பாராட்டும் போது அந்த வேலை பளுங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்களாக அது எடுபடாது. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், வண்டி வாகனங்களை பயணம் செய்யும்போது கவனமாக கேட்டுங்க. வண்டி வாகனங்களை பயணம் செய்யும்போது, அது இரவு நேர பயணங்களை செய்யும்போது, நீண்ட நேர பயணங்களாக போகும்போது வண்டியில் கையை வைக்கும்போது நம்மளை நம்பி குடும்பம் இருக்குது, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கணவர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோட வண்டி வாகனங்களை பயணம் செய்யுங்க. இரவு பயணத்தை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண பாருங்கள். ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த விருச்சக ராசினருக்கு இந்த மாதத்தில் நீங்கள் வந்து பைரவர் வழிபாடு, முருகர் வழிபாடு படுவது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனாக இந்த விருச்சக ராசினியர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் விருச்சக ராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.